ஜோதிட செய்திகள் நண்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா 7, 16, 25 தேதியில் பிறந்த ஆணோ பெண்ணோக்கு பயனளிக்கக்கூடிய வங்கிகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இது ஒரு பொதுவான பலன் தான். ஒரு 40% பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இது ஒரு தனிநபர் கணக்குக்கு தான் சொல்கிறேன். இப்போ 7, 16, 25 தேதியில் பிறந்தவங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வங்கிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, City Union bank, Federal bank, Karnataka bank, Karur Vysya bank, Axis bank. இந்த வங்கியில் பார்த்திங்கன்னா கணக்கு வைத்திருந்தாலோ அல்லது கணக்கு துவங்குவது கூடுதல் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் சொன்ன இதில் எல்லாம் எதுலேயுமே எனக்கு இந்த தேதியில் தான் நான் பிறந்திருக்கிறேன், இந்த வங்கியில் கணக்கு இல்லை அப்படின்னா எனக்கு பணம் சேராதா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இதில் இருந்தால் கூடுதல் பலன்கள், இல்லைன்னா அதுலேயே நீங்கள் தொடரலாம். வாய்ப்பு இருந்தால் இந்த வங்கியில் பயன்பெறுங்க. நான் சொல்லிட்டேங்கிறக்கா இந்த வங்கியில் போய் நீங்கள் உடனே தொடங்கணும்னு அவசியம் இல்லை. வங்கியினோட நிபந்தனைகள், சேவைகள், கட்டணங்கள் இதை போன்று அறிந்து அதுக்கப்புறம் போய் ஒரு நல்ல நாள் தேர்ந்தெடுத்து அதில் வங்கி கணக்கை துவங்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.